உன்னதமான தலைவி. அவங்க திருவிக்கா நகர் தொகுதியினுடைய தலைவியாக பொது பதவி இருக்க போறாங்க. இது பதவி அல்ல, அவங்களுடைய பொறுப்பு. இது ஆன்மீக பணியிலையும் பொதுமக்களுடைய சேவைகள் பணியிலும் அவங்களுடைய கணவரும் இவங்களும் இணைந்து மகத்தான சேவை புரிஞ்சிட்டு வராங்க. அவங்க நம்மளுடைய அமைப்புல ஏற்கனவே இருக்காங்க. இப்போ மிக சிறப்பாக செயல்பட போறாங்கன்றது ஒரு கண்டிப்பாக செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். இந்தாங்க, இந்தாங்க. ஓகே. ஆ ஆ ஆ. அடுத்ததா ஆ மறுபடியும் மீட்டிங் கண்டினியூ ஆக போகுது. அப்படியே.
தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பிற்கு இங்கே நிறைய லேடிஸ் வந்து புதுசாக வந்திருக்காங்க. மகளிர்லாம் கொஞ்சம் பேர் புதுசாக வந்திருக்காங்க. கொஞ்சம் பேர் ஆல்ரெடி ஏற்கனவே வந்திருக்கிறீங்க. ஸோ எங்களுக்கு இப்போ கொஞ்சம் பேர் புதுசாக தெரியுறீங்க, அப்படிதானே? அதாவது ஆல்ரெடி எங்கள் மகளிரில் நிறைய பேர் பழைய பேர் பழைய மெம்பர்ஷிப் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் குளத்தூர் தொகுதி மகளிர் தலைவி திருமதி ராஜேஸ்வரி, எந்திரிங்க, கிளாப் பண்ணுங்க. மாதாவரம் மகளிர் மாதாவரம் தொகுதி துணைத் தலைவி திருமதி விஜயலட்சுமி அவர்கள். இவங்கெல்லாம் நம்ம வடசென்னை மாவட்டம் சார்பாக நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா இருந்து நம்ம கூடவே பயணிச்சுட்டு இருக்காங்க. சிறப்பாக அவங்க நமக்கு அமைப்பு சார்பாக எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே புதுசாக வந்திருக்கீங்கல்ல, அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஒரு செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்தா நல்லா இருக்கும். உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளை பற்றி நம்ம அமைப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டைம் இருக்குது. இப்போ நான் வரிசையாக நாம நீங்கள் எந்திரிச்சு கூட சொல்லலாம், மைக் இருக்குன்னு தேவையில்லை. சத்தமாக ஆ மைக் வேணும்னா கேட்டுக்கோங்க. இல்லை அங்கங்கே வரிசையாக எழுந்திரிச்சு அவங்கவுங்க செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்டு உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை சொல்லிட்டு நீங்கள் உட்காரலாம், சரிங்களா? மேடம் திருமதி மாலதி அவர்கள், அவங்க நம்ம அசிஸ்டன்ட் கமிஷனராக ஒர்க் பண்ணிருந்தவங்க, எஸ்ஐ, அவங்க மாநிலத்தில் பொறுப்பு இருக்கிறாங்க. நீங்கள் இன்ட்ரோ பண்ணுங்க.